என்ன ராஜேஷ் சார், பெல் அடிச்சதும் பசங்களை விட வேகமா கிளம்பிட்டீங்க, அப்படி என்ன அவசரம்?
ஐயோ சுசீலா டீச்சர், இன்னைக்கு தானே சுப்பிரமணியன் சார் ரிட்டையர்ட் ஆறாரு.
அடக்கடவுளே, ஆமா அது இன்னைக்குதான் இல்ல?
அட என்ன டீச்சர் நீங்க, இன்னைக்கு தானே கரஸ்பாண்டன்ட் ரூம்ல உங்களுக்கு ஃபேர்வெல்னு சொன்னாங்க.
நம்ம எல்லாரும் இன்னைக்கு இங்க ஒன்று கூடி இருக்கிறது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியர் திரு சுப்பிரமணியம் அவர்கள் இன்னைக்கு ரிட்டையர் ஆகுறாரு. 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சங்கரம்பாடி ஸ்கூலுக்கு கணக்கு வாத்தியாரா வந்தாரு. நம்ம பஞ்சாயத்து தலைவர் செல்லமுத்து, சென்னையில IT company நடத்துற கமலக்கண்ணன், நம்ம உள்ளூர்லயே வியாபாரம் பண்ற மணிகண்டன், இப்படி பல பேர் நம்ம ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு போய் இன்னைக்கு பெரிய ஆளா இருக்காங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் அவங்க படிப்புல நம்ம சுப்பிரமணியம் சார் எடுத்துக்கிட்ட தனிப்பட்ட முயற்சின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க.
உங்களால நம்ப முடியுதா மேடம்? என் வயசு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்.
நல்ல வேளை நம்ம மிஸ் பண்ணல.
இந்த 30 வருஷத்துல நம்ம சுப்பிரமணியம் சார் இப்படி பல பேரை உருவாக்கியிருக்காரு. நானும் அவரோட மாணவியா இருந்து இங்கேயே படிச்சு இதே ஸ்கூல்ல டீச்சரா வேலைக்கு சேர்ந்தேன். இப்படி 30 வருஷம் நம்ம ஸ்கூல்லயே வாத்தியாரா இருந்து நம்ம ஊர் பசங்களை மேலும் படிக்க தூண்டி வாழ்க்கையின் போராட்டங்கள்ல வெற்றி பெற கத்து கொடுத்து அவங்க இன்னைக்கு ஒரு முன் நிலைமைக்கு வர காரணமா இருந்த நம்ம சுப்பிரமணியம் சார் இன்னைக்கு ரிட்டையர் ஆகுறாரு.
நன்றி லக்ஷ்மி டீச்சர். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்த இந்த பாராட்டுக்கு ரொம்ப நன்றி. நான் இந்த ஸ்கூலில் டீச்சராக சேரும்போது இந்த தொழிலே என்னோட கரியரை நிறைவு செய்வேன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஆனால் வாழ்க்கை எப்போவுமே நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி தான் அமையும் இல்லையா?
சுப்பிரமணியம் சார், இந்த சின்ன பசங்களை ஒரு நண்பரா வழிகாட்டியா எல்லாரையும் நல்லா படிக்க தூண்டி நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்கீங்களே, அதுவே மனசு திருப்திப்படுத்துற மாதிரி தானே சார்?
உண்மைதான் டீச்சர். நான் இங்கே சேர்ந்த முதல் நாள் இப்போவும் நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு பதட்டத்தோடு தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் இன்னைக்கு இதுதான் என்னோட ரெண்டாவது வீடு. நான் இங்கே சொல்லிக் கொடுத்தேன்றதை விட நான் இங்கேருந்து என் வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கிட்டேன்னு தான் சொல்லணும். இந்த இடம் எனக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்கு. இதுக்காக எல்லார்கிட்டையும் தனித்தனியாக போய் நன்றி சொல்லணும்னு நான் எப்பவும் நினைப்பேன். ஆனால் வாய்ப்பு கிடைச்சதில்லை. இந்த மேடையவை பயன்படுத்தி நான் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ராஜேஷ் சார், உங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நான் கூட சுசீலா டீச்சர் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், உங்க அனுபவம் எங்க வயசை விட அதிகம்னு. எடுத்த வேலையை முழுசா முடிக்கிறதும் ஒரு பெரிய சாதனை தானே சார்.
இருக்கலாம் சார். அப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தவங்களுக்கு அது எப்பவுமே சாதனையாக தெரியாது. அது பார்ட் ஆஃப் லைஃபாக மாறிடும். உங்களுக்கும் அது தெரிய வரும்.
ஓகே மேடம், நான் கிளம்புறேன் சார். எல்லாரையும் அப்புறமா சந்திக்கிறேன். வணக்கம்.
சார், இவ்வளோ வருஷம் வேலை வேலைனே இருந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு இனிமே நிறைய டைம் இருக்குமே சார். கம்ப்ளீட் ரெஸ்ட் தானா?
<laughs> ராஜேஷ், நான் இந்த தொழிலுக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டவர் எங்கள் அப்பா. அவர் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். நானும் அவருக்கு உதவி பண்ண வயக்காட்டுக்கு போவேன். ஆனால் படித்து வேலைக்கு போகணும், அதுவும் நம்ம ஊர்லேயே ஆசிரியராக வரணும்னு என்னை படிக்க வச்சார்.
ம். நீங்களும் ஆசிரியரா இருந்து ரிட்டயர்ட் ஆயிட்டீங்க. இனி
இனியாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலையை பார்க்கலாமே.
அது என்ன வேலை?
நம்ம வாழ்க்கையே ஒரு அறுவடை மாதிரி தான். நம்ம வேர்வையை விதைக்கிறோம், வளர்ச்சியை அறுவடை பண்ணுறோம். இப்போ நம்ம இந்த ஸ்கூலில் பசங்களுக்கு அறிவு விதைகளை விதைக்கிறோம், அது வளர்ந்து பூக்கிறத பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஸ்கூலையே எடுத்துக்கோங்க. நம்ம பசங்களோட மனசுல அறிவு விதைகளை விதைக்கிறோம், அதுவே வளர்ந்து ஒரு பெரிய மரமாகிறதும் பார்க்குறோம். என்னோட 2 பசங்களும் வளர்ந்து அவங்கவுங்க பாதையை தேர்ந்தெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. நான் எனக்கு பிடிச்சதை பண்றதுக்கு நிறைய டைம் இருக்கு. ஸோ நான் என்னோட வேர்களுக்கு திரும்ப முடிவு பண்ணியிருக்கேன்.
ஓ! அப்படின்னா?
என்ன ஆச்சரியமா பார்க்குறீங்க? புதுசா உழவு பண்ற மண்ணோட வாசம், அந்த விதைகளை விதைக்கிற தாளம், அதுதான் என்னோட முதல் காதல், விவசாயம்.
விவசாயமா?
ஆமா, இனி நாமளே நம்ம சந்தோஷத்தை விதைச்சு அறுவடை பண்ணிக்கலாம்.
படிக்கிற பசங்களோட கனவுகளுக்கு விதை போட்டவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தன்னுடைய கனவுகளுக்கு விதை போடுறாரு. அதுவும் விவசாயத்துல. நல்லா இருக்கு சார். என்ன மாதிரியான விவசாயம்?
இயற்கை விவசாயம், ஆர்கானிக் ஃபார்மிங்.
இயற்கை விவசாயமா? ஏங்க, நம்மளே பல வருஷமா கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வச்சிருக்கோம். அதை கொண்டு போய் இயற்கை விவசாயம் அது இதுன்னு போடணும்னு சொல்றீங்க. நல்லா யோசிச்சிங்களா? வளமான நிலம்லாம் அவ்வளோ மலிவா கிடைக்காது. முதல்ல இந்த உரம் பூச்சிக்கொட்டையெல்லாம் போட இடம் எங்க கிடைக்கும் நமக்கு?
அதை நான் பார்த்து வச்சிருக்கேன். நம்ம ஸ்கூலுக்கு போகிற வழியிலேயே மாடசாமியோடையும் கோவிந்தனோடைய நிலத்துக்கு நடுவில் ஒரு 2 ஏக்கரு தரிசு நிலம் இருக்கு.
Good morning.
அட வா வா ராகவா, என்ன காலையில எந்த பக்கம்?
வாங்கண்ணே, தோசை சாப்பிட்றீங்களா?
நான் சாப்பிட்டேம்மா. என்ன சுப்பிரமணி, தரிசு நிலத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்த, கறிவளை வளர்க்க போறியா?
நீங்களே கேளுங்கண்ணே. ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம குடும்பத்துல பண்ணிட்டு இருந்தது தானே அப்படின்னு சும்மா இருந்தேன். இப்போ இயற்கை விவசாயம் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு உரம் பூச்சிக்கொட்டையெல்லாம் போடுறதுக்கு நிலம் எங்க இருக்குன்னு தான் நாங்க பேசிட்டு இருந்தோம்.
அதுக்கு தான் கோவிந்தன் இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தரிசா கிடக்கிற 2 ஏக்கர் நிலத்தை வாங்கிடலான்னு பேசிக்கிட்டு இருந்தோம்.
எது, அந்த கம்மம்பட்டி மெயின் ரோடு பக்கத்துல இருக்கிற நிலமா? அது தரிசு நில பூமியா தானா போட்டு வச்சிருக்காங்க?
சென்னையில் இருக்கிற அந்த ஜெயராமனோட நிலம் முதல்ல குத்தகைக்கு விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ சில வருஷமாக விவசாயம் பண்ணாமல் அப்படியே காலியாக கிடக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலத்தை எடுத்து நம்ம இயற்கை விவசாயத்துக்கு யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு தோணுது.
ரொம்ப யோசிச்சிருக்க போல.
அதுல போட்டா வருமானம் வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகுண்ணே?
எல்லாம் வரும், எதுக்கு அவசரம்? இயற்கை விவசாயம் வளர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம்.
எது பணம் கொண்டு வரோமோ அதை விதைச்சிக்க ட்ரை பண்ணு. போட்ட பணம் திருப்பி வரணும்ல.
சரியா சொல்லுங்கண்ணே.
அது எல்லாம் அடுத்த ஸ்டேஜ். ஜெயராமகிட்டையும் பேசிட்டேன், கோவிந்தங்கிட்டையும் மாடசாமிகிட்டையும் சொல்லிட்டேன் அந்த நிலத்தை நான் தான் வாங்க போறேன்னு. ராகவா, நீ இந்த புதன்கிழமை ஃப்ரீயாக இருந்தனா வந்துரு. நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போய் ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிருவோம்.
என்னங்க, எல்லாமே பேசி முடிவு பண்ணிட்டீங்களா?
இது நான் வேலைக்கு போகும்போதே ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருந்த விஷயந்தான். இப்போ நான் சும்மா தானே இருக்கேன், அதனால மலமலன்னு வேலையை ஆரம்பிச்சிடுறேன்.
சரிப்பா, புதன்கிழமை நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சுட்டு நேராக உன் நிலத்துக்கு போய் பார்த்துடலாம். நான் வரேன் சுப்பிரமணி.
டே கார்த்திக், அங்க பாரு, அங்க பாரு, எல்லா இடத்துலயும் பச்சை பசேல்னு சோ மச் கிரீனரி. சென்னையை விட்டு வெளியே வந்தா அழகா இருக்கு இல்ல ராகுல்?
ஆமா ஆமா, ஆனா அதுக்குன்னு அதுக்குள்ள இறங்கி செல்ஃபி எடுக்கணும்னு மட்டும் சொல்லிடாத.
ராகுல், எப்படிடா என் மனசை நல்லா புரிஞ்சு வச்சிருக்க. என்னது,
பிரியா, நீ இயற்கையை நல்லா ரசிக்கலாம், செல்ஃபியும் எடுக்கலாம். என்ன கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு.
மச்சான், என்னடா கார் இது?
டேய் ராகுல், 4 EMI தான் முடிஞ்சிருக்கு, வாயை வைக்காத. நீங்கள் 2 பேர் தான் டஃபேயோட FarmDost 100 Farmers 100 Stories பார்த்ததும் நாமளும் ஃபார்மர்ஸை மீட் பண்ணலாம், Story பண்ணலாம்னு சொன்னீங்க. நான் இங்கே கொண்டு வந்துட்டேன். பிரியா, நீ உன் இஷ்டத்துக்கு செல்ஃபி எடு, அதுக்குள்ளே டயர் சேஞ்ச் பண்ணிடலாம். Remember, it's the journey that's important, not the destination. So you enjoy.
உனக்கு ஏன் கார்த்திக்னு பேர் வச்சாங்க? பஞ்சு அருணாச்சலம்னு உனக்கு பேர் வச்சிருக்கணும்டா. எனிவே கமான் ராகுல், என்னோட செல்ஃபி எடு வா.
நீயா உன்னை எடுத்துக்கிறது தான் செல்ஃபி, என்னை ஏன் கூப்பிடுற?
கமான் ஐசே.
டேய், ஒழுங்காக கீழே இறங்கி அவ கூட போ. சேத்துல எங்கேயா விழுந்துட்டானா காரை நாஸ்தி பண்ணிடுவா.
ஆமாண்டா, அதுவும் வாஸ்தவம் தான்.
அதுக்குள்ளே நான் டயர் சேஞ்ச் பண்ணிடுறேன்.
ராகுல், நான் இங்க நிக்கிறேன், போட்டோ எடு. அதோ அந்த மரம், இந்த மஞ்சள் கலர் பூவு எல்லாம் வரணும், சரியா?
ஏய் இங்க பாரு, அந்த மரம் 1 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இந்த மஞ்சள் கலர் பூ இந்த ரோட்டோரமா இருக்கு. ரெண்டுத்தையும் இந்த போன்ல ஒன்னா எடுக்க முடியாது, புரிஞ்சுக்கோ.
வாட், என்னடா சொல்ற? உனக்கு எடுக்க தெரியாதுன்னு சொல்லு.
வேணும்னா ஒன்று பண்ணலாம். நீ வேணா இந்த செடி மேலே படுத்துக்கோ, உன்னை சுற்றி மஞ்சள் கலர் பூவாக இருக்க மாதிரி ஃபோட்டோ எடுத்து தரேன், ஓகேவா?
அப்ப நான் கீழே இறங்கிட்டா?
பார்த்து பார்த்து, பாம்பு போகிற ஏதாச்சும் இருக்க போகுது.
ஸ்னேக்? நோ வே.
சரி சரி, போதும் போதும், அங்கே நில்லு, அப்படியே போஸ்.
ஓகேவா?
ஆ அப்படிதான்.
இது ஓகேவா?
Stop stop. ஆ அப்படியே வேற போஸ் கொடு.
ஏ இரு இரு, என்னோட காகிள்ஸ். யா, இப்போ இந்த பூவை நான் இப்படி தலையில வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமா?
வாவ் பிரியா, செம்ம ஷாட். உன் பின்னாடி ஃபுல்லா பறவைங்க பறக்குது, வேற லெவல், செம்ம ஷாட், சூப்பர். போ.
இல்ல, I know. காமி காமி, ஷோமி. வாவ்,
ஏய் இரு, நீ ஒன்று கவனிச்சியா? தோ இந்த வயலில் மட்டும்தான் கிளி இருக்கு, பக்கத்தில் இருக்க வேற எந்த வயலுமே கிளி இல்லை. அது எப்படி?
ஆமால, அது எப்படி? இங்க எல்லாமே ஒரே கல்டிவேஷன் தானே பண்றாங்க.
நீளமாக இருந்தால் பாஸ்மதி ரைஸ், சின்னதாக இருந்தால் ஜீரக சம்பா ரைஸ். ஆம்பூர் பிரியாணி எனக்கு பிடிக்கும், அதனால எனக்கு தெரியும். ஆனால் இங்கே பார்க்க எல்லாமே ஒரே மாதிரி இருக்கே.
Hey guys, come, we are ready to go.
Karthik, come here. ஒரு குரூப் ஃபீ எடுத்துக்கலாம். நம்ம டிஎல் இதை பார்த்து பொறாமப்படணும்.
ஆமாம்மா, அதை பார்த்து சண்டேயும் எங்களை ஆஃபீஸில் உட்கார வைக்கணும், அதானே எனக்கு வேணும்.
கம் கார்த்திக், கீழே இந்த வயலுக்கு வா. ராகுல், மொபைலை செல்ஃபி ஸ்டிக்ல போடு.
ஏ பிரியா, கார்த்திக், அங்கே பாரு, ஸ்பேரோஸ்.
வாவ், I think இந்த ஃபீல்ட் தான் இந்த பேர்ட்ஸோட மீட்டிங் பாயிண்ட்னு.
பியூட்டிஃபுல்.
கார்த்திக், நீ ஒன்று கவனிச்சியா? இந்த பறவை எல்லாம் இந்த ஃபீல்டில் மட்டும்தான் இருக்கு, பக்கத்து ஃபீல்டுக்கு கூட போகலை.
True.
I think if you go through this road நம்ம இந்த ஃபீல்டோட என்ட்ரன்ஸ்க்கு போகலாம்னு.
Are you sure? எதுக்கு?
அதான் FarmDost 100 Farmers competition சொன்னனே. Come, we will go and meet the farmer who owns this wonderful field. அப்புறம் பம்ப் செட் ஏதாவது இருந்தா அதுலயே குளிச்சுட்டு.
ஒரு முடிவோடு தான் வந்திருக்க போல இருக்கு. சேஞ்ச் பண்ணுறதுக்கு ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கியா?
அப்புறம் அந்த பேக்ல என்ன இருக்குன்னு நினைக்கிற? பம்பு செட் இருந்து அதுல தண்ணி வந்தா. பட் நம்ம இப்ப போறது எதனால இந்த வயல்ல மட்டும் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து உட்காருதுன்னு தெரிஞ்சுக்கதான். ஏ ராகுல், அந்த டிராக்டரை நாட்ட கேள. அண்ணா, சார்.
சார் சார் சார், அண்ணா அண்ணா
என்ன தம்பி
அண்ணா, இந்த ஃபார்ம் யாரோடதுண்ணா? அவங்க எங்கே இருப்பாங்க? அந்த ஓனர் எங்கண்ணா இருப்பார்?
இந்த நிலமா? இது நம்ம சுப்பிரமணியம் வாத்தியாரோடது. எதுக்கு கேக்குறீங்க?
சும்மா பார்க்கலான்னு இந்த வழியாக வந்தோம். இந்த வயல் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு மேடம் ஃபீல் பண்ணுறாங்க.
வணக்கம் அண்ணா. இல்ல, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு. அவர்கிட்டயே பெர்மிஷன் கேட்டு உள்ள போய் செல்ஃபி எடுக்கலாம்னு.
நீங்க யூடியூப்ல போட போறீங்களா?
அப்படி இல்லை.
இல்ல போடுங்க. இயற்கை விவசாயம் தான் பண்ணுவேன்னு கரெக்டா ஒரு வருஷம் தொடர்ந்து வேலை பார்த்து சுப்பிரமணியம் வாத்தியார் இந்த வயலை மாத்திருக்காரு. நீங்க அவர்கிட்டயே போய் கேட்கலாமே. கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா தெற்கால ஒரு ரோடு திரும்பும். அங்க மரத்துக்கு கீழே தான் இந்நேரம் இருப்பாரு. நீங்க பார்க்கலாம்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
Thanks.
Hey, getting down the road. சரி, அது என்ன தெற்கால திரும்புறது?
பேசாம வா, அங்கே போய் கண்டுபிடிச்சிக்கலாம். ஏ கார்த்திக், கார் எடு. கம். இந்த மட் ரோட்ல போய் திரும்பினா அங்கே ஒரு ட்ரீ இருக்குமா, அங்கே இதோட ஓனர் இருப்பாராம். Karthik, take this left.
Are you sure?
Yes.
என்ன நீ ஏற்கனவே இங்க வந்த மாதிரி சொல்ற?
Yes yes, stop here. ராகுல், அந்த அண்ணன் தான் சொன்னாருல்ல தெற்கு டேர்ன் பண்ணணும்னு.
ஆமாம், ஆனால் இது தெக்கா?
நோ, ஆனால் இது ஒரு டேர்ன் தானே இருக்கு. அதோ அந்த ட்ரீ கீழே உட்காந்துருக்காங்கல்ல, அந்த ஒயிட் ஷர்ட் அவராக தான் இருக்கணும் இதோட ஓனர்.
வாங்க வாங்க, யார் நீங்க?
சார், இது கார்த்திக், இது ராகுல். என் பேர் பிரியா. ஒன் டே ட்ரிப் போகலாம்னு சென்னையிலேருந்து வந்தோம். நாங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறோம்.
சார், நீங்கள் டஃபையோட FarmDost 100 Farmers 100 Stories கேட்டிருக்கீங்களா?
ராகுல், நானே சொல்லிடுறேனே, எங்கள் கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. நாங்கள் அங்கேருந்து பார்க்கும்போது உங்கள் ஃபீல்டில் மட்டும் நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. உங்கள் பக்கத்து ஃபீல்டெல்லாம் எதுவுமே இல்லை. வை?
ஓ, நீங்க என்னோட ரகசியத்தை கண்டுபிடிக்க வந்திருக்கீங்களா?
நீங்கள் அந்த பேர்ட்ஸுக்கு தனியாக ஃபுட் கொடுக்குறீங்களா?
இல்லை இல்லை, அதோட ஃபுட்டும் நம்ம வயல்ல தான் ப்ரிப்பேர் ஆகுது.
No, we didn't get it sir.
இந்த 1.5 ஏக்கர் நிலம் முழுக்க இயற்கை விவசாயம்தான், ஆர்கானிக் ஃபார்மிங்.
இயற்கை விவசாயம், ஆர்கானிக் ஃபார்மிங்.
ஆமா தம்பி, இயற்கை விவசாயம்னா நீங்க நார்மலா பார்க்குற விவசாயத்துக்கு கொஞ்சம் மேலன்னு வச்சுக்கோங்களேன். தோ இங்க பார்க்குறீங்களே இந்த பயிர்கள், அது பயிர் மட்டும் இல்லை, அது இயற்கையோட ஒன்றிய ஒரு புது உறவுகளையும் உருவாக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். தோ இங்க இருக்குதே சிட்டுக்குருவிங்க, பறவைங்க எல்லாம் சாப்பாடை தேடி இந்த நிலத்துக்கு தான் வரும். ஏன்னா நாங்கள் எந்த ரசாயன பொருளையும் நிலத்துல கலக்கிறது கிடையாது. அதனால இதுல எந்த ஆபத்தும் இல்லைன்னு அதுங்களுக்கு நல்லா தெரியும். அதான் அதுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாத்தையும் இந்த நிலத்திலேயே வந்து சாப்பிடுது.
ஆனால் உங்கள் ஃபீல்டில் மட்டும்.
அதுக்கு காரணம் நாங்கள் இங்கே இயற்கையாக விவசாயம் பண்ணுறதுனால சிம்பியாட்டிக் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகுது. அதாவது நெல்லை தேடி பூச்சி வரும், பூச்சியை தேடி பறவை வரும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
அது எப்படி உங்களால் மட்டும் முடிஞ்சது?
அது நிலத்துல இயற்கையான சூழலை உருவாக்கி ஈகோசிஸ்டத்தை மெயின்டைன் பண்றதுனால இந்த இடம் செழிப்பா இருக்குது. உதாரணத்துக்கு இயற்கையான உரங்களை பயன்படுத்துறது, தீங்கு விளைவிக்கிற ரசாயன பொருட்களை தவிர்க்கிறது. அதனால தான் இந்த இடத்துல ஆரோக்கியமான புழு பூச்சிகள் வரும். அந்த புழு பூச்சிகளை தேடி பறவைகள் வரும். It's a life cycle.
Oh cool. ஃபார்மிங்கில் இவ்வளோ இருக்கா? ஆர்கானிக் ஃபுட் ஹெல்த்தின்னு தெரியும், அது உருவாக்குறது கஷ்டம், ஆனால் அது எக்ஸ்பென்சிவ்னு தெரியும்.
இயற்கையாக வளமாக இருக்கிற நிலத்துல மட்டும்தான் பயிர்கள் நல்லா வளரும். அதை நம்ம இப்போ இருக்கிற சயின்ஸு டேட்டா எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இன்னும் நல்ல பயிர்களை வளர்க்கலாம், விளைச்சலையும் அதிகரிக்கலாம்.
So it's not that difficult.
இதோ இந்த இடம் ரொம்ப வருஷமா தரிசு நிலமா தான் இருந்தது. இதை இயற்கை விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி மாத்துறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. என்னோட கனவுக்கும் நிஜத்துக்கும் நடந்த போராட்ட பூமின்னு கூட சொல்லலாம்.
ஆனால் அவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரே வருஷத்தில் ஜெயிச்சிட்டீங்களே சார்.
ஆமா, அதுவும் உண்மைதான். இன்னைக்கு எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. ரசாயனம் கலக்காத நல்ல பயிர்களை உருவாக்குறேன். இயற்கையோட சூழ்ந்த இந்த விவசாயமும் நல்லா நடக்குது. பறவைகளோட புது உறவுகள் உருவாகுது. இதோ இப்போ உங்களை மாதிரி புது உறவுகளையும் உருவாக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இயற்கை விவசாயம் நல்லது தானே? ஸோ நீங்களே சொல்லுங்க, இயற்கை விவசாயம் நல்லது தானே?
ஆனால் இந்த சிட்டுக்குருவியெல்லாம் நிறையா சாப்பிட்ருமே.
சாப்பிட்டு போகட்டும், அது சாப்பிட்டு மிஞ்சினது போதும். நம்ம வாழ்க்கைக்கு அதுவே தாராளம். இந்த பறவைகள் சிட்டுக்குருவிகள்லாம் இங்கே வர்றதுனால என்னோட வயலுக்கு மட்டும் இது நல்லதில்லை.
உண்மைதான் சார். நாங்கள் உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
தாராளமா வாங்க. அப்படியே என்னோட ஃபோன்லேயும் ஒரு ஃபோட்டோ எடுங்களேன். ஏ மாரிமுத்து, எங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்து கூட.
சார், உங்க வயல்ல செல்ஃபி எடுத்துட்டு அப்படியே அந்த பம்பு செட்டில் குளிச்சிக்கலாமா?
<laughs> தாராளமா.
ஆனால் சோப் போடக்கூடாது இல்லையா சார்?
வை, ஏன் போடக்கூடாது?
ஏன்னா சோப்பில் கெமிக்கல் இருக்கே.
<laughs> புரிஞ்சுக்கிட்டீங்க தம்பி.